பல்லாவரத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் இந்தியாவில் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இதை மத்திய மாநில அரசுகள் வேடிக்கை பார்க்காமல் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் செய்தியாளர்களிடம் பேட்டி. சென்னை அடுத்த பல்லாவரம் தனியார் மண்டபத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் சார்பாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் அப்துல் சமது தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், மாவட்ட செயலாளர் நூர் முகமது கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்த மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் பேசுகையில், நாடாளுமன்றத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேசிய ராகுல் காந்தியின் சாதியை கேட்டு அவமானப்படுத்திய ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூரின் செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது எனவும், இந்தியா முழுவதும் போதை பெருமளவில் அதிகரித்துள்ளது, இதை தடுக்க கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகிய வரலாறை தமிழ் பேசக்கூடிய மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற 10 மாத செயல் திட்டத்தை எடுத்திருக்கிறது. அந்த செயல் திட்டம் இன்றைக்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில்.